Welcome P T N cinema. நடிகர் ராம்கி நடித்த அனைத்து திரைப்படங்களும் வரிசையாக பார்க்கலாம். முதல் திரைப்படம் சின்ன பூவே மெல்ல பேசு. இரண்டாவது திரைப்படம் தங்கச்சி. மூன்றாவது திரைப்படம் செந்தூர பூவே. நான்காவது திரைப்படம் பறவைகள் பலவிதம். ஐந்தாவது திரைப்படம் இரண்டில் ஒன்று. ஆறாவது திரைப்படம் இது எங்கள் நீதி. ஏழாவது திரைப்படம் மதுரக்கார தம்பி. எட்டாவது திரைப்படம் மனைவி ஒரு மந்திரம். ஒன்பதாவது திரைப்படம் பூவிழி ராஜா. பத்தாவது திரைப்படம் சிவப்பு தாலி. பதினோராவது திரைப்படம் பெண் புத்தி முன்புத்தி. பனிரெண்டாவது திரைப்படம் எல்லாமே என் தங்கச்சி. பதிமூணாவது திரைப்படம் என் கணவர். பதினான்காவது திரைப்படம் ஒரு தொட்டில் சபதம். பதினைஞ்சாவது திரைப்படம் யோகம் ராஜயோகம். பதினாறாவது திரைப்படம் இணைந்த கைகள். பதினேழாவது திரைப்படம் அம்மா பிள்ளை. பதினெட்டாவது திரைப்படம் மருதுபாண்டி. பத்தொன்பதாவது திரைப்படம் வெள்ளையத்தேவன். இருபதாவது திரைப்படம் புதிய சரித்திரம். இருபத்தி ஓராவது திரைப்படம் வாழ்ந்து காட்டுவோம். இருபத்தி இரண்டாவது திரைப்படம் மனித ஜாதி. இருபத்தி மூன்றாவது திரைப்படம் பிள்ளை பாசம். இருபத்தி நான்காவது திரைப்படம் வெற்றிப்படிகள். இருபத்தி ஐந்தாவது திரைப்படம் என் பொட்டுக்கு சொந்தக்காரன். இருபத்தி ஆறாவது திரைப்படம் தெலுங்கில் பழைய காலடு. இருபத்தி ஏழாவது திரைப்படம் தோஸ்தி. இருபத்தி எட்டாவது திரைப்படம் ஆத்மா. இருபத்தி ஒன்பதாவது திரைப்படம் பாஸ் மார்க். முப்பதாவது திரைப்படம் தங்கப்பாப்பா. முப்பத்தி ஓராவது திரைப்படம் வனராஜா கிரிராஜா. முப்பத்தி இரண்டாவது திரைப்படம் சின்ன மேடம். முப்பத்தி மூன்றாவது திரைப்படம் உளவாளி. முப்பத்தி நான்காவது திரைப்படம் தொட்டில் குழந்தை. முப்பத்தி ஐந்தாவது திரைப்படம் மாயா பஜார். முப்பத்தி ஆறாவது திரைப்படம் ராஜாளி. முப்பத்தி ஏழாவது திரைப்படம் என் ஆசை தங்கச்சி. முப்பத்தி எட்டாவது திரைப்படம் எனக்கு ஒரு மகன் பிறப்பான். முப்பத்தி ஒன்பதாவது திரைப்படம் இரட்டை ரோஜா. நாற்பதாவது திரைப்படம் கருப்பு ரோஜா. நாற்பத்தி ஓராவது திரைப்படம் தாலி புதுசு. நாற்பத்தி இரண்டாவது திரைப்படம் ரவுடி தர்பார். நாற்பத்தி மூணாவது திரைப்படம் ஓசிரா முல்லேம்மா. நாற்பத்தி நான்காவது திரைப்படம் தினமும் என்னை கவனி. நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படம் கல்யாண வைபோகம். நாற்பத்தி ஆறாவது திரைப்படம் ஆஹா என்ன பொருத்தம். நாற்பத்தி ஏழாவது திரைப்படம் சாம்ராட், நாற்பத்தி எட்டாவது திரைப்படம் தடயம், நாற்பத்தி ஒன்பதாவது திரைப்படம் புதல்வன், ஐம்பதாவது திரைப்படம் எல்லாமே என் பொண்டாட்டி தான், ஐம்பத்தி ஓராவது திரைப்படம் நிலவே முகம் காட்டு, ஐம்பத்தி இரண்டாவது திரைப்படம் காதல் ரோஜாவே, ஐம்பத்தி மூணாவது திரைப்படம் பாளையத்த அம்மா, ஐம்பத்தி நான்காவது திரைப்படம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி, ஐம்பத்தி ஐந்தாவது திரைப்படம் விஸ்வநாத ராமமூர்த்தி, ஐம்பத்தி ஆறாவது திரைப்படம் சகலக பேபி, ஐம்பத்தி ஏழாவது திரைப்படம் படவேட்டம்மன், ஐம்பத்தி எட்டாவது திரைப்படம் சூப்பர்டா, ஐம்பத்தி ஒன்பதாவது திரைப்படம் அகட்டை, அறுபதாவது திரைப்படம் இங்கிலீஷ் படம், அறுபத்தி ஓராவது படம் ஆர் எஸ் ஹண்ட்ரட், அறுபத்தி இரண்டாவது திரைப்படம் புத்தன், அறுபத்தி மூன்றாவது திரைப்படம் ஆக்ஷன், அறுபத்தி நான்காவது திரைப்படம் டிஸ்கோ ரோஜா, அறுபத்தி ஐந்தாவது திரைப்படம் வேட்டை நாய், அறுபத்தி ஆறாவது திரைப்படம் மாறன், அறுபத்தி ஏழாவது திரைப்படம் அட்டி, அறுபத்தி எட்டாவது திரைப்படம் எங்கள் ஆசான், அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படம் பிரியாணி, எழுபதாவது திரைப்படம் வாய்மை, எழுபத்தி ஓராவது திரைப்படம் குருமூர்த்தி, எழுபத்தி இரண்டாவது திரைப்படம் Masani. Okay friends, thank you.